பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
யூபியில ஒரு மிகப்பெரிய ஒரு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அங்க மாநில ஏடிஎஸ் மூலியமா. என்னன்னா, ஒரு மதபோதகர் வந்து ஒரு கிட்டத்தட்ட பெண்களை குறி வைச்சு 1500க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து மத மாற்றத்துல முயற்சித்ததாகவும் வெளிநாட்டுல இருந்து நிதி பெற்று இந்த முயற்சிகள் மேற்கொண்டதா சொல்றாங்க. இதோட பின்னணி என்ன? யார் அந்த மத மாற்றம் செஞ்ச அந்த மத போதகர்?
பின்னணி பத்தி சொல்றதுக்கு முன்னால உங்களுடைய ரெண்டு கரெக்ஷன் சொல்லிடுறேன். அது வந்து 4000 பேர் கிட்டத்தட்ட மதம் மாற்றி இருக்கிறாங்க. அதுல 1500 பேர் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. 1500க்கும் மேல அதிகமான பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பிராமண பெண்களுக்கு 15 லட்சம் கொடுப்பாங்களாம். அதே மாதிரி ஓபிசி பெண்களுக்கு 12 லட்சம் கொடுப்பாங்களாம். ஒரு பெண்ணை நீங்க கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து மூளை செலவை செய்து மதமாற்றம் பண்ணினீங்கன்னு சொன்னா அதுக்கு உங்களுக்கு 12 லட்சம் கிடைக்கும் ஓபிசி பெண்களுக்கு. இதர சமுதாய பெண்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் பழங்குடி மக்களுக்கோ இல்லைன்னா பட்டியலின மக்கள், பட்டியலினத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு 10 லட்சம் கிடைக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் முன்னாலேயே தமிழ்நாட்டுல நான் பார்த்திருக்கேன். தமிழ்நாட்டுல அந்த மசூதி சுவர்லயே அவங்க வந்து நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க. சின்ன நோட்டீஸ் தான், 8க்கு 6 நோட்டீஸ் இருக்கும். அதுல வந்து பிராமணர்களுக்கு 50,000, மற்ற சமுதாயத்தினருக்கு 15,000 அப்படின்னு போட்டிருப்பாங்க. பிராமணர்களை மட்டும்தான் அவங்க வந்து அதிகமா குறி வைப்பாங்க அப்படிங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு விஷயம். ரெண்டாவதா நீங்க சொன்னது வந்து ஏடிஎஸ் பத்தி சொன்னீங்க. அதாவது anti terror squad of Uttar Pradesh பத்தி சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, அது ஆரம்பத்துல அது இருந்தது. அதுக்கப்புறமா இடி உள்ள வந்தது, இப்போ NIA உள்ள வந்திருக்கு, இன்டெலிஜென்ஸ் பியூரோ உள்ள வந்திருக்கு. இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா களம் இறங்கிட்டாங்க. அப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துல மட்டும்தான் இருந்தது. இப்போ மகாராஷ்டிரால, கர்நாடகால, கேரளாவில, அப்புறமா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஏடிஎஸ் டீம், உத்தரப்பிரதேசத்தினுடைய ஏடிஎஸ் டீம் தமிழ்நாடுல சென்னையில NIA ஆபீஸ் ஓபன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு தெரியும். NIA ஆபீஸ், NIA என்னது? தேசிய புலனாய்வு மையம்.
இல்ல, இதுல வந்து எனக்கு ஒரு இது இல்ல, ஒரு சின்ன கேள்வி, நான் குறுக்கிட்ட கேள்வி என்னன்னா, இது ஒரு மதமாற்ற செயல்.
அதாவது
அதுல ஏன் ஏடிஎஸ், ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடா இருக்கட்டும், NIA இருக்கட்டும், ஏன் அவங்க வரணும்?
யார் வரணும்? என்ன இடி? இடி
இல்ல ஏடிஎஸ்ஓ இல்ல NIAஓ ஏன் வரணும்? இது மதமாற்ற செயல், நிதியோட இது இடி கூட வரலாம், ஏன்னா நிதியோட இது பிரச்சனை இருக்கு. பட் இதுல ஏடிஎஸும் NIAவும் வர்றதுக்கான காரணம் என்ன?
அதாவது NIA வர்றதுக்கு காரணம் வந்து அவங்க தேசத்திற்கு விரோதமான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காங்களான்னு பாக்குறதுக்கு. அமலாக்கத்துறை ஏன் வருது அப்படின்னா, அவங்க வந்து பண பரிவர்த்தனையில ஏதாவது மோசடி பண்ணிருக்காங்களா, ஹவாலா டிரான்சாக்சன் பண்ணிருக்காங்களா, அதாவது வெளிநாடுகள்ல இருந்து இல்லீகலாக இங்க வர பணத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து சொத்து சேர்த்திருக்காங்களா அப்படிங்கறதெல்லாம் விசாரிக்கிறதுக்காக இடி உள்ள வருது. இன்டெலிஜென்ஸ் பீரோ வந்து இதற்கு தொடர்புள்ள பல விஷயங்களை கலெக்ட் பண்றதுக்காக வந்திருக்கு. ஆனா ஆரம்பம் வந்து அவங்களுடைய இதுதான், அதாவது special task force, anti terror squad அப்படின்னு சொல்லுவாங்களே அதுதான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அங்க வந்து மதமாற்றம் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுவும் 4000 பேரை மதமாற்றம் பண்ணிருக்காங்கன்னு ஒண்ணு, இது ஒரு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே டெரரிஸ்ட் ஸ்குவாட் தான் இப்ப தமிழ்நாடுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். தமிழ்நாட்டுல எப்போ நம்ம NIA ஆரம்பிச்சது தெரியுமா? 2021 செப்டம்பர் மாதம் இதுல கோயம்புத்தூர்ல கோட்டைமேடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல ஒரு சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொன்னாங்கல்ல, அதற்கு முன்னாலேயே அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு ஒரு காஷ்மீராக மாறுகிறது அப்படின்னாரு. அதாவது தீவிரவாதம் தழை தோங்குகிறதுன்னு அண்ணாமலை சொன்னாரு. அதுக்கு அண்ணாமலை மேல வழக்கே போட்டாங்க இவங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறமா பல பேர் சொன்னாங்க, கார்த்திக் கோபிநாத் கூட சொன்னார்னு நினைக்கிறேன், அவருக்கு மேல ஒரு ஆக்ஷன் போட்டாங்க, அவருக்கு மேல ஏதோ ஒரு பொய் வழக்கு எல்லாம் போட்டு உள்ள தள்ளினாங்க. அப்போ தமிழ்நாடுல ATS, அதாவது சாரி NIA, அதாவது தேசிய புலனாய்வு மையம் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு மத்திய அரசு யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இங்க வந்து ஒரு தோழமை கட்சி வந்துருச்சு. யாருக்கு தோழமை கட்சி? தீவிரவாதிகளுக்கு, மதவாதிகளுக்கு, மத வெறியர்களுக்கு தோழமை கட்சி திமுக. அவங்க வந்து ஆட்சி பிடிச்சிட்டாங்க மே மாசம் 7ஆம் தேதி. இது ரெண்டாவது, இது வந்து ஒரு எல்லை மாநிலம். நம்மளுக்கு வந்து 7000 கிலோமீட்டருக்கு மேல, சாரி 2000 கிலோமீட்டருக்கு மேல நம்மளுக்கு வந்து கடல் கரை இருக்கிறத பாக்குறோம். அதனால வெளிநாடுல இருந்து பயங்கரமான தொடர்புகள்லாம், அதாவது ராத்திரியோட ராத்திரியா கப்பல் வரும், தோணி வரும், படகுகள் வரும், இதெல்லாம் பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அது ஒரு விஷயம். மூணாவது விஷயம் வந்து, இங்க டிஎம்கே ஆட்சிக்கு வந்த ஒரே ஒரு காரணத்தினால தீவிரவாத இயக்கங்கள் புத்துயிர் பெறும் அப்படிங்கிற மூணாவது காரணம். இந்த மூணு காரணத்துக்காகவும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கேயே, அதாவது சென்னையிலேயே அன்னைக்கு வரைக்கும் அலுவலகம் இல்லாமல் இருந்த தேசிய புலனாய்வு மையம் அலுவலகத்தை 2022ல திறந்தாங்க சென்னையில. இப்போ நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, அங்கிருந்து இப்போ சென்னை வரைக்கும் இந்த மேட்டர் வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த பின்னணி என்னங்கிறத சொல்ல வரேன். இவர் ஒரு ஜலாலுதீன் தான். அவர் வந்து ஒரு ஜலாலுதீன்ங்கிறவர் வந்து ஒரு இந்த புஷ்கார்ட், அதாவது இந்த கட்ட வண்டியில மோதிரம், இந்த ஜெம் ஸ்டோன்ஸ், அதாவது கொஞ்சம் 10 ரூபா 15 ரூபாய்க்கு அந்த கல்லெல்லாம் கிடைக்கும் இல்லையா, விசேஷமான கல், அதெல்லாம் விற்கிறவரா தான் இருந்தாரு. 2020ல அவருக்கு திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது. அவர் வந்து பாம்பேல ஹாஜி அலி துர்காக்கு போயிட்டு, ஹாஜி அலி தர்காக்கு போயிட்டு வராரு. அங்கதான் அவருக்கு வந்து ஏதோ ஒரு தொடர்பு கிடைக்கிறது. அந்த தொடர்பு மூலமா, அதாவது அரபிய நாடுகளில் இருக்கிற சில மதமாற்ற கும்பல்கள்லாம் இவரை உத்தரப்பிரதேசத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் என்ன பண்றாரு, தன்னை தானே ஒரு ஹாஜி அப்படின்னு சொல்லிக்குவாரு. அதாவது ஹஜ்ஜுக்கு போனவங்க எல்லாம் ஹாஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி காசி அப்படிம்பாங்க, இல்லைன்னா ஃபகீர் அப்படிம்பாங்க, பீர் அப்படிம்பாங்க, பீர் முகமது அப்படிம்பாங்க இல்லையா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு குறி சொல்லக்கூடிய அல்லது ஆரூடம் சொல்லக்கூடிய ஒரு நபராக நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி தன்னை தானே மாத்திக்கிறாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த இளம் பெண்கள், அதாவது வயதிற்கு வராத 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்கள், எஸ்பெஷலி ரொம்ப வறுமையில வாடுற பெண்கள், தாழ்த்தப்பட்ட அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த பெண்கள், அவங்களுக்கு வந்து பொருளாதார வசதி, மற்ற கல்வி வசதி இதெல்லாம் கொடுக்குறோங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்டியூஸ்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the cases இது எப்படி ஆகும் அப்படின்னு சொன்னா, பிரெயின் வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த பெண்கள் கற்பழிக்கப்படுவார்கள். கற்பழிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு வந்து வயிற்றுல குழந்தை வந்துடும் போது, எப்படி நீங்க காஷ்மீர் ஃபைல்ஸ்லயோ இல்லைன்னா கேரளா ஸ்டோரிங்கிற படம் வந்தது இல்லையா, அந்த படத்தெல்லாம் ரொம்ப கிளியரா கேரளா ஸ்டோரி எல்லாருமே நம்ம நாட்டுல ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி கேரளால கிட்டத்தட்ட 700 வருடங்களாக மதமாற்றம் தொடர்ந்து நடைபெறுகிறதுங்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு டாக்குமெண்ட்ரி அது. நானும் பார்த்தேன். தமிழ்நாட்டுல வந்து அது நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக செயல்படும் டிஎம்கே கவர்மெண்ட் இந்த திரைப்படத்தை சென்னையிலேயோ இல்லைன்னா தமிழ்நாட்டிலேயோ வெளியிட்டா இஸ்லாமியர்கள் வாக்குகள் நம்மளுக்கு கிடைக்காதேங்கிற ஒரு பயந்துகிட்டு மத அரசியலுக்காக மட்டுமே அந்த படத்தை தமிழ்நாட்டுல தடை பண்ணாங்க. நான் பெங்களூர்ல போய் பார்த்துட்டு வந்தேன். ஓகே, now இந்த மதமாற்றம் அப்படிங்கிறது அந்த பெண்களை முதல்ல கற்பழிச்சுட்டு அவங்கள வந்து கர்ப்பிணிகளா மாத்திடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மதப்படி நீங்க வந்து ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணிங்கன்ட்டு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இந்த பெண்கள் கேரளா ஸ்டோரியில என்ன சொன்னாங்க, சிரியாவுக்கு அனுப்பப்படுவார்கள். சிரியாவுல வந்து அங்க இருக்கிற அந்த தாலிபான் ISIS தீவிரவாதிகளுக்கு எப்பவுமே ரெகுலரா பெண்கள் சப்ளை பண்ணுவதற்கு கேரள இந்து பெண்கள் தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க, கிறிஸ்தவ பெண்கள் தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த மாதிரியும் இவரும் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது மாதிரி நிறைய, அதாவது ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் வச்சுக்கிறது கிடையாது, அந்த ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் கேவலமாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு, என்னால வார்த்தைகளால டிஸ்கிரைப் பண்ண முடியாது, சாரி, அந்த அளவுக்கு மோசமாக நடத்தப்பட்டு கடைசியில அவங்களுக்கு வந்து ஒரு, அதாவது அவங்க வந்து அந்த மதத்துல இணைஞ்சிருவாங்க, வேற வழி இல்லாம. அதுக்கப்புறமா அவங்க மூலமா மற்ற பெண்களை கவர்வது, இதுதான் அவங்களுடைய மாடஸ் ஆபரண்டியா இருந்தது. இதை வந்து முதல்ல வெளியே விட்டது வந்து அந்த பெண்ணு தான். ஒரு பெண்ணு அவருக்கு வந்து இவங்க ப்ராமிஸ் பண்ணின மாதிரி பல விஷயங்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு உடனே இவர் திருப்பி போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணின போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி வா அப்படின்ட்டு அவங்க கூட்டிட்டு போயிட்டு மொத்தமாக மதம் மாத்திட்டாங்க. ஓ, அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா தெரிஞ்சது, சரி இது மதமாற்றம் தானா வேற ஒண்ணும் இல்லையா அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் கிட்டத்தட்ட ஒரு 10-15 போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் அளிச்சாலும் அவங்க புகார் வாங்கல. தமிழ்நாடு மாதிரியே தான் அங்கேயும் எல்லா இடத்தையும். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக யாராவது புகார் கொடுத்தால் காவல்துறையினர் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கே பயம், இஸ்லாமியர்கள்கிட்ட போயிட்டு சட்டத்தை நிலைநாட்டணுமா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயமா போயிடும். திருபுவனத்தார் நடந்தது அப்படிதானே, அதாவது ராமலிங்கம் கொலை வழக்கில் நடந்தது அப்படிதானே. சோ அந்த பொண்ணு அதுக்கப்புறமா வந்து
இல்ல, அப்ப நீங்க வந்து இதுல சொல்றீங்க இந்த வழக்கு வந்து தமிழகத்துக்கும் தொடர்பு இருக்கு, கேரளா, ராஜஸ்தான் சொல்லி மாதிரி தமிழகத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க இந்த வழக்கு. அப்ப தமிழகத்துல விசாரணை ஆளுகிற அரசாங்கம் பண்ணுமா எப்படி?
சார் இந்த வழக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 12 நாள் ஆச்சு. அன்னைக்கே, அதாவது இந்த செய்தி வெளியிடப்பட்ட அன்றே எனக்கு வந்து சந்தேகம் வந்துச்சு, கண்டிப்பா இங்க ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னுட்டு. இதுக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்றேன். தப்லிகி ஜமாத் அப்படின்ட்டு ஒரு இயக்கம் இருக்கு. அதாவது இஸ்லாமியர்களுடைய மதகுருமார்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அவங்களுடைய வேலையே இதுதான். அதாவது சவுதி அரேபியா மாதிரி, அதாவது சவுதி அரேபியா மாதிரி முற்போக்கு சிந்தனை உள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய தங்களை தாங்களே சொல்லிக்கொள்ளும் இஸ்லாமிய நாடுகளில் கூட இந்த மதமாற்றத்திற்காக பணம் கோட்டுறாங்க. அப்படியே Kuwait, Qatar, Saudi Arabia, UAE எல்லாமே, இந்த UAE இருக்க அந்த 7 நாடுகள் எல்லாருமே அங்க வந்து பணத்தை கொட்டுறாங்க. நிறைய பேருக்கு துருக்கி, பாகிஸ்தான் யாருக்குமே தெரியாது, ஈரான் அவங்கள பணத்தை கொட்டுறாங்க. இந்த ஒரு விஷயத்துல கூட இந்த ஜமாலுதீனுடைய கனெக்ஷன் வந்து அங்கெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அதாவது வேர்ல்டு முஸ்லீம் லீக் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கு, ஒரு ஃபாரம் இருக்கு. அதே மாதிரி இன்னும் இஸ்லாமிக் பேங்க் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு சவுதி அரேபியால. அவங்களே கூட டைரக்டா ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் இதுல. சோ இந்த தப்லீகி ஜமாத் அப்படிங்கிறது வந்து 2020 2020 ஏப்ரல் மாசம் கொரோனா கட்டுப்பாடு ஆரம்பிச்சது. 2024 மார்ச் 24 கொரோனா கட்டுப்பாடு நரேந்திர மோடி அறிவித்தார். அதுக்கப்புறமா வித்தின் 15 டேஸ் 3000 பேர் டெல்லியில ஒரு ஹசரத் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல ஒரு மசூதியில இருந்தாங்க. 3000 பேர். போலீஸ் அவங்கள போயிட்டு அடிச்சு வெளியில எடுத்துட்டு வந்து துரத்தி அடிச்சாங்கிறது வேற விஷயம். இன்னைக்கு அவங்க மேல போட்ட கேஸ கூட சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சுங்கிறது நீங்க பார்க்க முடியும். அதாவது சட்டத்திற்கு புறம்பாக 3000 பேரை வந்து கொரோனா காலத்துல நீங்க கூட்டி வச்சுக்கிட்டது, பங்கு வச்சது தவறு அப்படிங்கிறது வழக்கு. அந்த வழக்கு கூட இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிச்சுன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட்டு கூட இந்த மாதிரியான ஒரு இயக்கங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்குரிய ஒரு சமாச்சாரமா நான் இதை பதிவு பண்றேன். ரொம்ப சீரியஸ் மேட்டர் இது. சோ அப்போ அந்த தப்லீகி ஜமாத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கிட்ட ஆதாரம் கேட்காதீங்க. ஆனா கண்டிப்பா அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும். தமிழ்நாட்டுல இருந்து எப்படிடா தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து ஏகப்பட்ட பேர் ஹவாலா மூலமாகவும் நேரடியாகவும் அவர்களுக்கு பணம் அனுப்பி இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ் இந்த மூணு இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா தங்களை தாங்களே RSS பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. எப்படி நம்ம ஞானசேகரன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் பாலியல் குற்றச்சாட்டுல ஞானசேகரன் வந்து எப்பவுமே உதயநிதி போட்டோ வச்சுட்டு இருப்பாரு. அவர் கூட சேர்ந்து போட்டோ எடுத்த மாதிரி அந்த போட்டோ வச்சுக்கிட்டு இருப்பாரு. மா சுப்பிரமணியன் போட்டோ வச்சுட்டு இருப்பாரு. வேற ஏதாவது சார் போட்டோ வச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவாரா, RSS தலைவர்களுடைய போட்டோ, RSS தலைவர்களுடைய அந்த கன்வர்சேஷன் எல்லாம் வந்து ரெடியா வச்சுக்கிட்டு அவங்களுடைய பேரெல்லாம் வந்து சொல்லி தாங்களே ஒரு RSS இயக்கம் தான்ங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த RSS இயக்கத்தோட பேர் கூட நான் வந்து எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இயக்கத்துக்கு பேரு பிரதிபந்து சங்கா அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஓகே, அந்த அளவுக்கு இவங்க ஒரு அதாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக நம்பகத்தன்மை வரும் அப்படின்னா தான் அந்த நம்பகத்தன்மைக்காக என்ன பண்ணுவாங்க, பாரத் பிரதிகர்த்த சேவா சங் அப்படின்னு பேர் வச்சுக்குவாங்க. அப்ப எல்லாரும் நம்பிடுவாங்க. அதே மாதிரி நாக்பூர்லயே அவங்களுக்கு ஒரு ஆபீஸ் இருந்தது. இந்த சங்குக்கு ஒரு ஆபீஸ் இருந்தது. சங்கு அப்படின்னு சொன்னா நம்ம சங்கின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவங்க ஒரு சங்கி தானா அப்படின்னு. அந்த மாதிரிதான் வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிருந்து அதுக்கப்புறமா பெண்களை பிடிச்சி மதமாற்றம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கூடவே பல இடங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 26 ப்ராப்பர்ட்டிஸ், மகாராஷ்டிரால எனக்கு தெரிஞ்ச மாதிரி 8 ப்ராப்பர்ட்டிஸ், பாம்பேலயே 2-3 பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதுவும் எப்பேற்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா ரன்வால் கிரீன் அப்படின்ட்டு ஒரு இடம், அதே மாதிரி கனாக்கியா பாரிஸ், ரிஸ்மி ஹைட்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய அட்ரஸ் உள்ள முகவரி உள்ள பிரைம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. பூனால ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த பணம் எல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு அவங்க சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது உங்களுக்கு வந்து ஹவாலா டிரான்சாக்சன் வந்திருக்கு அப்படின்னுட்டு. அந்த ஹவாலா டிரான்சாக்சன் ஒரு பனாமா நாட்டினுடைய பேங்கோட பேர் கூட வந்திருக்கு சார், லோகோஸ் மரைன் அப்படின்ற அந்த பேங்கினுடைய பேரு. இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. நம்ம வந்து ஒண்ணு டிஎம்கே கனெக்ஷன் இருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அப்படிதான் சொன்னா இந்த மாதிரி கனெக்ஷன் இருந்தாதான் உங்களுக்கு இதெல்லாம் புரியும், இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் புரியாது. சோ இதுல வந்து வெறும் மதமாற்றம் மட்டும் இல்ல, மதமாற்றம் அதுவே வந்து தடை செய்யப்பட்டுள்ளதுங்கிறது நம்மளுக்கு தெரியும் கான்ஸ்டிடியூஷன்ல, அதுவே சட்டத்திற்கு புறம்பானது. கூடவே நீங்க வந்து இல்லீகலா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் வாங்கியிருக்கிறீங்க, கொண்டு வந்திருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருந்து ஹவாலா மூலமாக கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்கீங்க. லக்னோல ஒரு சென்ட்ரல் பிளேஸ்ல பல்ராம்பூர்ல இருந்து ஒரு வராரு, அங்க ஒரு மிகப்பெரிய 100 கோடி ரூபாய்க்கு செலவுக்கு ஒரு 40 அறைகள் உள்ள ஒரு மிகப்பெரிய பேலஸ் அவர் கட்டியிருக்கிறாரு. உண்மை என்ன தெரியுமா? அதுக்கு கீழே ஒரு கோவில் இருக்கு. அதை நீங்க இடிச்சு இப்ப இடிச்சுட்டாங்க. அதுக்கு கீழே முதல்ல ஒரு கோவில் இருந்தது, அந்த கோவிலை இடிச்சுதான் இவர் வந்து கட்டியிருக்கிறாரு. அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சமாதானம் யோகி ஆதித்யநாத் இருக்கும் போது கூட நாங்க நடத்தி காட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்ற காமிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் அடாவடித்தனம் அப்படிங்கிறது. அதாவது நீ யார் வந்தாலும் சரி, நரேந்திர மோடி வந்தாலும் சரி, யோகி ஆதித்யநாத் வந்தாலும் சரி, எங்களுடைய வேலையை நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அப்படிதானே சார் வக்ஃப் போர்டு பண்ணாங்க. வக்ஃப் போர்டு லாஸ்ட் 10-12 இயர்ஸா தான், 2013க்கு அப்புறமா தான் வக்ஃப் போர்டு இந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணிச்சு. கிட்டத்தட்ட 8 லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க சொத்துக்களை அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, தாவா கொடுத்துருக்காங்க. அதாவது எங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னுட்டு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் எப்படி நடக்கும்? அந்த அளவுக்கு இவங்களுடைய அக்ரஸிவ்னஸ், இவங்களுடைய அந்த அதாவது இந்த நாட்டை மொத்தமாவே கபலீகரம் பண்ணணும். ஒரு பக்கமா வக்ஃப் போர்டு, இன்னொரு பக்கமா இந்த மாதிரி மதமாற்றம். கேரளாவில என்ன சொல்றாங்க, இன்னும் 30 வருஷத்துல உங்களுக்கு இந்துக்கள் வந்து மைனாரிட்டி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். ஆனால் இப்போ கேரளால என்ன நடக்குது அப்படின்னா, ஓரளவுக்கு முதல்லலாம் வந்து பிஜேபி RSS எல்லாம் ரொம்ப RSS ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குல்ல. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தான் இருந்தது. அங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தான் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மத்தியில காங்கிரஸ் கட்சி தான் அதிகமான அளவுல இருந்தது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. நரேந்திர மோடி அங்க 11 வருஷமா ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கேரளால காங்கிரஸ் ரொம்ப வீக்கா போயிட்டு இருக்கு. At the same time BJP கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிச்சிருக்கு. RSS இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால ஓரளவுக்கு மதமாற்றம் அங்க கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத நான் பாக்குறேன். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அதை சொல்ல மாட்டேன். தமிழ்நாட்டுல என்னைக்கு டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து கண்டினியூஸா மதமாற்றம் நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. சோ நீங்க மதமாற்றம் பண்றீங்க, ஹவாலா மூலமா சொத்து பணம் கொண்டு வரீங்க, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்குறீங்க, அந்த ப்ராப்பர்ட்டிஸை நீங்க வந்து மதமாற்றத்திற்கு பயன்படுத்துகிறீர்கள். நாளைக்கு சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னா என்ன பண்றது? ஏன்னா எது வேணாலும் நடக்கும். ஏன்னா இந்த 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 கும்பல் எல்லாமே வன்முறை கும்பல். ஒண்ணு மதமாற்றம், இன்னொன்னு வன்முறை, மூன்றாவது தேசத்திற்கு எதிரான எல்லா நடவடிக்கைகள். அது என்ன பண்ணுவாங்க, தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்புறது, மூளை மழுங்கடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி பல சமாச்சாரங்கள் அவங்க பண்றாங்கும் போது தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி. அதனாலதான் இவ்வளவு பேரும் உள்ள வந்திருக்காங்க. தமிழ்நாடுல இருந்தும் நிறைய பேரு மாட்டிக்குவாங்க. அதாவது யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா மாட்டிக்குவாங்க, அட்லீஸ்ட் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். தமிழ்நாட்டிலேயே 2-3 கும்பல் இயக்கங்கள் கும்பல்கள் இருக்கின்றன. அந்த கும்பல்கள் இன்று அரசியல் மூலமாக அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்காக டிஎம்கே கூட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற யார் கூட இருப்பாங்க சொல்லுங்க? நடிகர் விஜய் கட்சி கூட இருப்பாங்க. ஏன்னா நடிகர் விஜய் கட்சிக்கு பின்னால இருக்கிற பல அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகள் தான், பல அமைப்புகள் மதவாத அமைப்புகள் தான். அதனால இந்த ரெண்டு கட்சிகளுக்கு பின்னால அவங்க தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி உள்துறை அமைச்சகத்திற்கு கிடைச்சிருக்கு. அவங்க அதை பாஸ் ஆன் பண்றாங்க ஏடிஎஸ்க்கு, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு உத்தரப்பிரதேசத்துக்கு, உத்தரப்பிரதேசத்து ஏடிஎஸ் இங்க வந்திருக்கு. நாளைக்கு என்ன ஆக போறதுங்கிறத நீங்க பாருங்க.
நிச்சயமா நீங்க பல அதிர்ச்சி தகவல் சொல்றீங்க. எந்த மாதிரியான இந்த இயக்கங்கள் இயங்கப்படுகிறது, தமிழகத்துல இந்த இயக்கங்கள் யார் பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது பல அதிர்ச்சி தகவல் சொல்லிருக்கீங்க. சொல்ற மாதிரியே இப்ப ஏடிஎஸும் என்ஐஏயும் இங்க தமிழகத்துல விசாரணை தொடங்க போகிறது. பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்க தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாழ்வு.
Thank you. Thank you.